வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னால் இந்த Youtibe Video சம்மந்தமாக தான். இந்த Youtibe வீடியோவில் Custom Thumbnail எப்படி நம்ம ஆட் பண்ணுறது என்றதை பற்றி தான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல வந்திருக்கேன். அதாவது ஒரு Youtibe Video பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த Youtibe வீடியோவுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கும், ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவை நம்ம ப்ளே பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபோட்டோ அந்த வீடியோக்குள்ளே வராது. அதே போல் நம்மட Youtibe வீடியோவில் எப்படி ஆட் பண்ணுறது என்றதை பற்றி தான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் இந்த க்ரோம் ப்ரௌசரை ஓகே பண்ணுங்கள். க்ரோம் ப்ரௌசரை ஓகே பண்ணி உங்களோட Youtibe அக்கௌண்ட்டை சைன்இன் பண்ணுங்கள். பாருங்கள், நீல கலராக ஒரு பட்டன் ஒன்று மேலே பாருங்கள், பலக்கை பக்கம் இருக்கல, அது அதுக்கு ஓகே விடுங்க. மை சேனலுக்கு போங்க. அதுக்கப்புறம் Video Video மேனேஜரை டச் பண்ணுங்கள். அந்த ஃபோட்டோவுக்கு மேலே பாருங்க, சரி சேனலுக்கு போங்க. நீங்கள் இந்த Youtibe அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணியிருக்கணும். அப்படின்னு சொன்னால் அந்த நம்மளோட Mobile நம்பரை கொடுத்து ஓகே பண்ண மாட்டில் நம்மளோட Mobile நம்பருக்கு ஒரு வெரிஃபை நம்பர் வரும், அதை கொடுத்து ஆக்டிவ் பண்ணணும். அதை எப்படின்னு சொன்னால் அந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஒரு சின்ன சரி ஒன்று போட்டு வெரிஃபை ஒன்று எழுதிருக்கு. அதில் உங்களுக்கு நீல கலராலாம் இருக்கும் வெரிஃபை பண்ணாட்டி அதை வெரிஃபை பண்ணணும் முதல்ல. அதுக்கப்புறம் நீங்கள் மை சேனலுக்கு போங்க, எப்படி போட்டுக்கொள்கிறேன்ட்டு அப்படி தரோம். மேனேஜ் Video மேனேஜருக்கு போங்க, எடிட்டு கொடுங்க. இந்த இப்படி தான் வரும். Custom Thumbnail கொடுங்க. அதை கொடுத்த இல்லைண்டா டாக்குமெண்ட்ஸை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களை கொண்டு போய்டும் இந்த கலரை கொண்டு போய்டும் உங்களை. இப்போ நீங்கள் உங்களுக்கு விரும்பிய ஃபோட்டோ தெரிவு செய் செய்யலாம். நீங்கள் உதாரணத்துக்கு நான் ஒரு ஃபோட்டோ தெரிவு செய்கிறேன்.
இந்த ஃபோட்டோ தான் நான் தெரிவு செய்கிறேன். இது வந்து நீளமாக இருக்கிறதுனால அது எடுத்துக்கொள்ளவில்லை, மேலே இங்கே நீளமாக இருக்குது. அதை வந்து எப்படி நம்ம சரி செய்யணும் அந்த ஃபோட்டோ என்று சொல்லி தரேன் பாருங்கள். எப்படி சரி செய்து இதுக்கு அட் பண்ணணும் என்று சொல்லி தரேன் பாருங்கள். கலரி போங்க, கலரி போய் அதே ஃபோட்டோவை நீங்கள் டச் பண்ணுங்கள். இந்த ஃபோட்டோ தான் வந்து அதில் அட்டாகாமல் இருந்தது, எடுத்துக்கொள்ளாமல் இருந்தது. இதை வந்து என்ன பண்ணணும், நம்ம அந்த பென்சில் அடையாளம் மாதிரி ஒன்று இருக்குல்ல, மேலே சாடை தட்டி பாருங்கள். அந்த ஃபோட்டோவில் தட்டி பார்த்துலன்னு சொன்னால் அந்த பென்சில் அடையாளம் வரும். அந்த பென்சில் அடையாளத்தை டச் பண்ணுங்க. டச் பண்ணதுக்கப்புறம் இடக்கை பக்கம் கீழே பாருங்கள், ஒரு ஸ்பேனர், ஒரு ஸ்பேனர் மாதிரி ஒரு அ அடையாளம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் அந்த திருப்புற அடையாளம் ஒன்று வரும், டேர்ன் பண்ணுறது. இப்போ இப்போ திருப்பி திருப்பியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், மேலே பாருங்கள் டோன் ஒன்று கிடக்கு. அது கொடுத்ததுக்கப்புறம் அந்த சேவ் பண்ணுற ஒரு அடையாளம் ஒன்று வருது இல்லை, புக்கு மாதிரி, அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சேவு கொடுத்தலன்னு சொன்னால் உங்களுக்கு சேவ் ஆகும் கேலரியில். இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணணும், திரும்ப யூடியூப்பு யூடியூப்பு போ யூடியூப் போய் யூடியூப்பு போய் அந்த Custom தமிழாக்கி ஓகே விடுங்க. அந்த எழுத்து பார்த்தீங்களா அந்த ஃபோட்டோக்குள்ள. இப்போ டாக்குமெண்ட்ஸி போவோம். டாக்குமெண்ட்ஸி போய் திரும்ப கலரி கலரி கொடுங்க. இப்போ வந்து அந்த நியூ ஒன்று கிடக்கு, அந்த ஃபோட்டோ தான் நம்ம திருப்பின ஃபோட்டோ. ஓகே, ஸ்டுடியோ ஒன்று கிடக்கு, அந்த ஃபோட்டோவை டச் பண்ணுங்க. இப்போ வாரு பாருங்கள், லோட் ஆகி கொண்டிருக்கு அந்த ஃபோட்டோ. இப்போ பாருங்க, அட் ஆகும். அதில் அந்த அட் பண்ணி பட்டது பார்த்தீங்களா, அட் ஆகுது. இப்போ என்ன பண்ணணும், மேலுக்கு சேவ் ஒன்று கிடக்கு, அந்த நீல கலரால் பாருங்க, சேவ் சேஞ்ச் ஒன்று கிடக்கு, அதை டச் பண்ணுங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணணும், நம்ம இந்த வீடியோவுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ அட் பண்ணி பண்ணிருக்கியா படலையான்றதை செக் பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோவில் லிங்க் இருக்குது பாருங்கள், டச் பண் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இந்த வீடியோட லிங்கை என்ன பண்ணணும், காப்பி பண்ணணும் பண்ணணும் நம்ம. இந்த இதுதான் அந்த வீடியோட லிங்கு, இதை வந்து காப்பி பண்ணணும். அந்த ஷேர் பட்டனுக்கு பக்கத்தில் பாருங்க, இடக்கை பக்கம், அதை டச் பண்ணலன்னு சொன்னால் காப்பி ஆயிரும் உங்களுக்கு. இப்போ அந்த காப்பியை என்ன பண்ணணும், யூடியூப்பை திறந்து யூடியூப்பில் அந்த சர்ச்ன்ற அந்த இதை கொடுத்து இதில் பாசிட்டிவ் கொடுக்கணும். பாசிட்டிவ் கொடுத்ததுலன்னு சொன்னால் அந்த லிங்க் வந்து இதில் பாசிட்டிவ் ஆகி இது நம்மளோட Video வந்து அந்த Video வந்து இங்கே ஓப்பன் ஆகும். இப்படி தான் ஒரு வீடியோவுக்கு முன்னாடி ஒரு நம்மளோட ஃபோட்டோவை அட் பண்ணுறது, போட்டுக்கொள்கிறது. இப்போ இந்த Video டச் பண் பண்ணணுன்னு சொன்னால் இந்த Video வந்து ஓப்பன் ஆகும், ஓடிக்கொண்டிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த ஃபோட்டோ வந்து அந்த வீடியோக்குள்ளே வராது. ஆனால் இந்த ஃபோட்டோ சம்ம இந்த ஃபோட்டோ சம்மந்தமான Video தான் அது. ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து அதுக்குள்ளே வராது. ஓகே ஓகே இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய நிறைய நல்ல பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் இந்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோக்குள்ளே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சிவப்பு கலர் பட்டன் உண்டு. அதை அமர்த்தி விட்டுன்னு சொன்னால் நான் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு அலர்ட் வந்துடுக்கும். Okay okay bye.